Hi friends, welcome back to my channel cook with sowmi. இன்றைக்கி நம்ம சூப்பர் அண்ட் டேஸ்டியான Instand athirasam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப வந்து சிம்பிளான மெத்தடில் சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு பாகு எதுவுமே தேவையில்ல. நம்ம ஸ்வீட்டாக ஏதாவது சாப்பிட்ணும் போல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அதே ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நம்ம கோதுமை மாவு சேர்க்குறதால ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் athirasam, ரொம்பவே சூப்பராகவும் இருக்கும். இப்போ நம்ம கோதுமை மாவும் அதே மாதிரி ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு கப்பு வந்து அரிசி அரிசி மாவு. இப்போ ரெண்டு கப்பு நம்ம வந்து சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வெல்லத்தை வந்து துருவி எடுத்துகிட்டு அதே ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து துருவுறதுல நல்லா வந்து துருவிட்டேன். இப்போ இந்த வெல்லத்தை ரெண்டு கப் அளவுக்கு நம்ம கடாயில் சேர்த்துக்கலாம். அளவு தான் வந்து ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து அளவை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம ஒரு கப் அரிசி மாவும் ஒரு கப் வந்து கோதுமை மாவும் பயன்படுத்தியிருக்கோம். அதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை வந்து சூப்பராக இருக்கும் நமக்கு டேஸ்ட்டு. நீங்கள் சுகர் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெல்லம் சேர்த்து பண்ண போகிறேன். இது நீங்கள் நாட்டு சக்கரையில் கூட ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு எது பிடிக்குதோ நீங்கள் வந்து அதை ட்ரை பண்ணலாம். நான் இன்றைக்கி வெல்லத்தில் தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ அதே அளவு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். அளவு தான் ரொம்ப முக்கியம். நம்ம எந்த கப்பில் நம்ம அளக்குறோமோ அதே கப்பில் எல்லா அளவும் எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பு வந்து பற்ற வச்சுட்டேன். இப்போ இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு மூணு ஏலக்காவை இந்த மாதிரி வந்து தட்டிட்டு சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் சேர்க்கறதால நமக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த தண்ணி வந்து கொதி வரணும். இப்போ ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். எந்த ஸ்வீட் ரெசிபி பண்ணாலும் நம்ம சால்ட்டு வந்து சேர்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்வீட்னஸ் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் காட்டுறேன். இப்போ பாருங்கள், இது கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. அந்த சூட்லேயே அந்த நெய் வந்து உருகி சே ஒன்றாகணும். இப்போ பாருங்கள், நல்லா உருக ஆரம்பிச்சிச்சு நெய்யே. இந்த அளவுக்கு நல்லா உருகுனதுக்கப்புறம் நம்ம மாவு சேர்த்துக்கலாம். இப்போ நெய்யை நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க எல்லா பக்கமும். அப்போ தான் நம்ம மாவு கொட்டி கலரும் போது நல்லா மாவு சாஃப்டாக கிடைக்கும் நமக்கு. இப்போ மாவு ரெடியாக இருக்குது. இப்போ மாவு வந்து சேர்த்துக்கலாம். மாவு சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ சிம்மில் வச்சுட்டு நான் நல்லா கலந்துட்டு உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள். கைவிடாமல் கலக்கணும். இது ஒரு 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 நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம மாவு வந்து நல்லா கெட்டியாக ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ நான் கலந்துட்டு காமிக்கிறேன். இந்த அளவுக்கு நமக்கு மாவு நல்லா கெட்டியாகி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரொம்ப சூப்பராக நமக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. நம்ம தொட்டு பார்த்தோன்னா கையில் வந்து ஒட்டக்கூடாது, அதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நமக்கு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்குள்ளேயே இந்த மாதிரி வந்து வந்துடும். இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அந்த சூடு வந்து ஆறட்டும். இப்போ மேலே வந்து நெய்யை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வந்து நெய் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இது நல்லா வந்து ஆறி வரட்டும். நல்லா சூடுலாம் போனதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு நார்மலாக நம்ம அதிரசத்துக்கு தட்டுற மாதிரி தட்டி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ சூப்பராக மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம எண்ணெயில் வந்து அதிரசம் சுட ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி நல்லா வந்துட்டு நெய்யை ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு நல்லா வந்து மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு மாவு காஞ்சி போகாமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணுறோம். இன்னொன்று நெய்யோட ஸ்மெல்லும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா நான் வந்து மாவு வந்து பிசைஞ்சிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷமாக நான் வந்து பிசைஞ்சிட்டு இருந்தேன். இப்போ நமக்கு மாவு சூப்பரான கன்சிஸ்டன்சிக்கு ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து உருட்டி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி எண்ணெய் கவர் தான் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் கவரை நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு மேலே வந்துட்டு ஒரு கிண்ணத்தை வச்சு நம்ம ப்ரெஸ் கொடுத்துக்கலாம். நம்ம கையிலேயேவும் தட்டுறதுக்கு நல்லாவே வரும். பாருங்கள், இந்த மாதிரி விரிசல் இல்லாமல் நம்ம தட்டி அதை ஈவனாக ஸ்ப்ரெட் சரி பண்ணிக்கலாம். இங்க பாருங்கள், இப்போ அதை நல்லா நம்ம கையிலேயே வந்து தட்டிட்டு இப்போ எண்ணெயில் வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து காஞ்சிட்ருக்கு. எண்ணெய் காஞ்சிச்சான்னு நம்ம வந்து செக் பண்ணலாம். கொஞ்சமாக மாவு போட்டிருக்கேன். இன்னுமே நல்லா வந்து எண்ணெய் எலும்பி மேலே வரணும். நம்ம போட்டதுமே எலும்பி மேலே வரணும். இப்போ பாருங்கள், நான் போட்ட உடனே எலும்பி மேலே வந்துடுச்சு. இது கரெக்டான கன்சிஸ்டன்சியாக இருக்கும். இப்போ நம்ம அதிரசத்தை பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பூரிக்கு எப்படி நம்ம எண்ணெய் தெளித்து தெளித்து விடுவோமோ அந்த மாதிரி வந்து பண்ணணும். அப்போ தான் நமக்கு நல்லா வந்துட்டு உப்பி வரும் அதிரசம். அதுக்காக தான் இந்த ஸ்டெப்பு பண்ணுறோம். பாருங்கள், நம்ம போட்ட உடனேமே நல்லா வந்து அதிரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா வந்து ரெண்டு பக்கமும் திருப்பி போடுங்க. நம்ம ஃபஸ்ட்டு போடுறோன்றதுனால இந்த மாதிரி இருக்குது. அடுத்தடுத்து வந்து கரெக்டாக வந்துடும் நமக்கு. கொஞ்சம் விரிசலாக இருக்க மாதிரி இருக்குது ஃபஸ்ட்டு அதிரசம். இந்த மாதிரி எக்ஸஸாக இருக்க ஆயிலெலாம் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ எக்ஸஸாக இருக்க ஆயில் எல்லாமே வந்து போயிருச்சு. இப்போ நமக்கு athirasam ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்த அதிரசத்தை நான் தட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து எண்ணெயில் சேர்த்துடலாம். அதே மாதிரி எண்ணெயை நல்லா வந்து தெளித்து விடுங்க. அப்போ தான் நல்லா வந்து பூரி மாதிரி உப்பி வரும். அந்த மாதிரி உப்பி வரும்போதுனா நல்லா சாஃப்டாக நமக்கு வந்து அதிரசம் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஈவினிங்கில் என்ன செய்கிறதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபி. ஏன்னா பாகுபதம் எதுவுமே தேவையில்ல. பிகினர்ஸ் கூட கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம்.
இந்த Instand athirasam நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு நாள் வரைக்குமே நல்லாவே இருக்கும். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பூரி மாதிரி உப்பி வருது பாருங்கள். இதுதான் சூப்பரான கன்சிஸ்டன்சி நமக்கு. இந்த மாதிரி நம்ம எண்ணெய் வந்து தெளித்து தெளித்து விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு பர்ஃபெக்டாக வந்து அதிரசம் கிடைக்கும். ரொம்ப நார்மலாக வந்துட்டு பாகு எடுத்து பண்ணுற அதிரசத்தை விடவும் இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நம்ம அந்த அதிரசத்தை விட இது ரொம்பவே சாஃப்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். இது யார் வேணாலும் சமைக்கவே தெரியாதவங்க கூட புதுசாக ட்ரை பண்ணலாம். அந்தளவுக்கு ஈஸியான ஒரு ரெசிபி தான் இது. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதே மாதிரி வச்சுட்டு நம்ம அந்த எக்ஸஸான ஆயிலெலாம் எடுத்துடலாம். அந்த கிண்ணத்தை வச்சு நம்ம அழுத்தணுன்னா அதில் இருக்க எக்ஸஸான ஆயிலெலாம் வெளில வந்துடும். உங்ககிட்ட வந்துட்டு ரெண்டு ஜெல்லிக்கரண்டி இருந்துச்சுன்னா அதுலேயே கூட நீங்கள் அழுத்தி எண்ணெய் சட்டியிலேயே கூட அது அழுத்திட்டு அதுக்கப்புறம் வேறு எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பரான Instand athirasam ரெடி ஆகிடுச்சு. நான் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான Instand athirasam ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இன்னொரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you.